வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளைக்கு பிரபல Vijay tv serial ஹீரோவுக்கு திருமணம் நடக்க போகுது. அதுவும் பிரபல ஹீரோயினோட திருமணம் நடக்க போகுது. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் புதிதாக ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல் தான் ஐயனார் துணை சீரியல். இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக சோழன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் aravind அவர்கள். ஐயனார் துணை சீரியலில் சோழன் கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிட்டு வராரு. இவருக்கு சீரியல் நடிகையும் விஜயவுமான சங்கீதா அவங்களுக்கு தான் திருமணம் நடக்க போகுது. சங்கீதா அவங்க ஆல்ரெடி நடிகையாகவும் விஜயவாகவும் tamil சீரியல் ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமான ஒருத்தங்க தான். இவங்க இருவருமே கனா காணும் காலங்கள் சீரியல் மூலயமா அறிமுகமானாங்க. இருவரும் காதலிக்கிறத சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் இருவருக்கும் நாளைக்கு திருமணம் நடக்க போகுது. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண இருவரும் wedding ஒர்க்கிங் மோட் ஸ்டார்ட்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. aravind Sangeetha ஜோடிக்கு திரைப்படங்கள் பலருமே இப்போது தொடர்ந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை இங்கே சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.